ஹலோ மக்களே, நம்மளோட மகாநதி சீரியல்லேருந்து நம்ம பாரி சார் இருக்கார் இல்லையா, அவர் வந்து நேற்றுக்கு வந்து முந்தானத்துக்கு அது வந்து ஒரு கமெண்ட் செக்ஷனில் ஒரு விஷயம் சொல்லியிருந்தார். அதை பற்றி பேசலாம்னு நினச்சிட்டு இருக்கும்போது நேற்று வந்து நிறைய செலிப்ரேஷன், மகாநதி 2 வருஷம் முடிஞ்சதில் வந்து செலிப்ரேஷன், நிறைய ஃபோட்டோஸ் இந்த மாதிரியெல்லாம் விட்டாங்களே, அதை பார்த்துட்டு நம்ம அந்த இதில் வந்து கான்சன்ட்ரேஷன் பண்ணி நம்ம நிறைய விஷயங்கள் அதிலேருந்து பார்த்தோம். இப்போ இந்த பாரி சாரை பற்றி பேசணும் அப்படின்னு நான் வந்து முடிவு பண்ணியிருந்தேன். அதனால் வந்து இன்றைக்கி பேசிடலாம் அப்படின்னு சொல்லி பேசுகிறேன். அவர் வந்து முக்கியமாக நிறைய விஷயங்கள் அதில் வந்து அவர் பேசியிருக்காரு. ஃபேன்ஸ்லாம் வந்துட்டு காவேரிக்கும் வெண்ணிலாவுக்கும் எதுக்கு இந்த மாதிரி சீன்ஸ் வச்சிங்க, விஜய்க்கும் காவேரியை இந்த மாதிரி பிரிச்சிங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் வந்து காவேரி விஜயோட கேரக்டரை வந்து நீங்கள் வந்து ஃபஸ்ட் நாள் வந்து கொஞ்சம் டேமேஜ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லி நிறைய நிறைய விஷயங்கள் வந்து ஃபேன்ஸ் வந்து கேட்டிருக்காங்க அவர்கிட்ட. அதுக்கு அவர் வந்து பதில் சொல்லியிருக்காரு. ஒரு விஷயங்கள் நம்ம இப்போ காவேரியும் விஜயும் பிரித்ததுனால தான் ஒரு நாள் நைட்டு அவர் காவேரியை விட்டு பிரிஞ்சதை பற்றி அவர் நிறைய வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. குமரன்ட்ட வந்து ஷேர் பண்ண முடிஞ்சதுக்கு அந்த நம்ம பிரித்து வச்சதுனால தான் அந்த சீனை உள்ளே கொண்டு வர முடிஞ்சது. காவேரி மேலே எந்த அளவுக்கு லவ் வச்சுருக்காரு, எந்த அளவுக்கு பாசம் வச்சுருக்காரு அப்படிங்கிறத ஷேர் பண்ண முடியும். நம்ம அதே இடத்துல காவேரியும் சேர்த்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிருந்தால் 3 காவேரி, வெண்ணிலா, விஜய் 3 பேர் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருந்தாங்க அப்படின்னா இதை யார்கிட்ட ஷேர் பண்ண முடியும், எப்படி ஷேர் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு இடத்த வந்து அவர் சொல்லியிருக்காரு. அவர் சொல்கிறது கரெக்டான பாயிண்ட் தான் அது. 2 பேர் பிரிஞ்சதுனால தான் இந்த ஒரு வாரத்துக்கானது குமரனுக்கிட்டையும் விஜய், கங்கா கிட்ட காவேரியும் வந்து அவங்க 2 பேருமே அவங்களோட ஃபீலிங்ஸை ஷேர் பண்ண முடிஞ்சது, ஆடியன்ஸுக்கும் அது வந்து வெளிப்பட்டது அப்படின்னு சொல்லி அவர் வந்து சொல்லியிருக்காரு. கண்டிப்பாக இது வந்து அவங்க 2 பேருமே கூட போயிருந்தாங்க அப்படின்னா ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட்டு அது இது கொஞ்சம் வேறு மாதிரி போயிருக்குமோ அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. ஆனால் பிரிஞ்சதுனால நிறைய கதையெல்லாம் உருவாயிருக்கு. எப்படி அப்படின்னா வெண்ணிலா பற்றின விஷயங்கள் வந்து நிவினுக்கு தெரிய வர, நிவின் வந்து அதை வந்து விஜய் காவேரியை பற்றி விஜய் பேசுகிறது அவருக்கு தெரிய வர, அப்புறம் குமரன்கிட்ட வந்து குமரன் வந்து எப்பயுமே விஜய் நல்லவர் தான் அப்படின்னு சொல்லுவார் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய கதை பார்த்துருக்காங்க. பார்க்கலாம் எந்த அளவுக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு.